இன்றைக்கி ஜூன் இருபத்தி ஒன்று நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆன டே. இந்த நாள்லாம் எத்தனை வருஷம் ஆனாலும் என்னால் மறக்கவே முடியாது. இப்போ கேட்டாலும் மூச்சு புட்டா இந்த கதையெல்லாம் நான் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பேன். கரெக்டாக இருபத்தி ஒன்றாந்தேதி காலைல ஒரு பத்தரை மணி போல் ஹாஸ்பிட்டல் போனோடனே அட்மிஷன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போயே லைட்டாக பயம் வந்துருச்சா. மறுநாள் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி வந்து கன்ஃபார்ம் ஆப்ரேஷன் தான் பண்ணணும், பேபி ரொம்பவே வெயிட்டாக இருக்காங்க, நார்மலுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பயம் வந்து அள்ளு விட்டுட்டு ஆனாலும் வெளியே வந்து காமிச்சிக்கவே இல்லை. சரி எல்லாரும் பயந்துட போகிறாங்க அப்படின்ட்டு. உண்மையாகவே மாதமாக இருந்தப்போ அந்த பத்து மாதமும் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ ஜாலியாக செக்கப் போயிட்டு வீட்டுக்கு வர்றது, நல்லா சாப்பிட்றதுன்னு இருந்தேன். அந்த இருபத்தி ஒன்றாந்தேதி அட்மிஷன் போடுறப்போ தான் எனக்கு அவ்வளோ பயம் வந்துச்சு. அப்புறம் இருபத்தி ரெண்டாந்தேதி ஈவினிங்லாம் சொல்லிட்டாங்க ஆப்ரேஷன் தான் கண்டிப்பாக அப்படின்ட்டு. கரெக்டாக ஒரு ஆறு ஐம்பத்தி ஒன்றுக்கு ஸ்ரீ பாப்பா பிறந்துட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.